வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் பற்றி பேச போகிறோங்க. ஆசீர்வாதம் வாங்குவது போல் கனவுகள் வந்தால் என்ன பலன்? நிறைய பேருக்கு கனவுகள் வெவ்வேறு விதமாக வரும் இல்லைங்களா? கனவு அப்படின்றது நமக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் தீய விஷயங்களும் எடுத்துரைப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நாம் காணும் ஒவ்வொரு கனவிற்கும் ஒவ்வொரு பலன் இருக்குங்க. அதை பற்றி நம் நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க கிட்ட கேட்டோம் அப்படின்றப்போ அவங்க ஒரு ஒரு விஷயம் ஒரு ஒரு விஷயங்கள் சொல்லுவாங்க. அந்தபடி காலில் விழுற மாதிரி உங்களுக்கு கனவு வந்துச்சு, ஆசீர்வாதம் வாங்குற போல் கனவு வந்துச்சு அப்படின்றப்போ அது என்ன பலன் அப்படின்றது பார்க்கலாங்களா? உங்களுக்கு மனசிலிருந்து வந்த கவலைகள் கஷ்டங்கள் குறைய போவதை உணர்த்துது. உங்கள் மனதில் எந்த விதமான கஷ்டங்கள் கவலைகள் மன வலிகள் இந்த மாதிரி எண்ணங்கள் இருந்துச்சுன்னா அது விரைவில் தீரப்போகுது அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறிங்க. அதாவது பண கஷ்டமாக இருக்கலாம், நோய் நொடியாக இருக்கலாம், என்னவோ என்ன மாதிரியான கஷ்டத்தில் இப்போ சிக்கி தவிக்கிறீங்களோ அது எல்லாமே தீரப்போகுதுன்றதை குறிக்குது. அது மட்டும் இல்லாமல் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி மற்றவர்கள் மூலம் உங்களுக்கு உதவியும் கிடைக்க போகுதுன்றதுக்கான அறிகுறி. நீங்கள் நினைத்த காரியம் இல்லை நினைத்த செயல் நல்ல முறையில் நடக்க போகுது அப்படின்றதுக்கான அறிகுறி. நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குவது போல் கனவு வந்தால் இனி உங்களுக்கு எல்லாமே நல்லது மட்டும்தான் அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறியாகவும் எடுத்துக்கலாம். சரி, கனவு எத்தனை நாளில் பலிக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக நீங்கள் காணும் கனவு வந்து கனவு காணும் நேரத்தை பொறுத்து பலிக்கும். ஒருவேளை உங்களுக்கு நேரம் தெரியலை அப்படின்னா குறைஞ்சு ஒரு வருடத்துக்குள்ளே அந்த பலன் பலிக்குங்க. இப்போது நைட்டு பத்தரையிலேருந்து காலையில் ஒன்றரை வரைக்கும் உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் ஒரு மாதத்திற்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பலிக்கும். இதே நள்ளிரவு ஒன்றரைலேருந்து விடிகாலை மூணு மணி வரையும் அந்த கனவு கண்டிங்கன்னா நீங்கள் கண்ட கனவு பத்து நாளில் பலிக்கும். அதிகாலை மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்றப்போ நீங்கள் கண்ட கனவு அன்றைய நாளே பலிக்கும். இதனால தான் காலையில் கண்ட பணிக்கு கனவு பலிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் கனவு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி வேறுபடுது. ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ நீங்கள் ஏதோ ஒரு தவறாத தவறான யார் யார்கிட்ட மோஸ்ட்லி நம்ம ஆசீர்வாதம் வாங்குவோம்? நம்ம அம்மா கிட்ட, நம்ம அப்பா கிட்ட, கடவுள்கிட்ட, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட தான் ஆசீர்வாதம் வாங்குவோம். அவங்க நம்மளுக்கு நல்லதை மட்டும் தான் சொல்லி தருவாங்க. நீங்கள் ஏதோ ஒரு ஒரு தவறான பாதையில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை நீங்கள் ஏதாச்சும் ஒரு புதிய தொழில் தொடங்க போகிறீங்க, இல்லை ஒரு பொண்ணை வந்து திருமணத்திற்கு பார்க்க போகிறீங்க, இல்லை ஒரு பையனை பார்க்க போகிறீங்க, பொன் வீடு பார்க்க போகிறீங்க, ஏதாச்சும் ஒன்று பார்க்க போகிறீங்க, இது மாதிரி நல்ல சுபகாரியங்கள் நடத்த போகிறீங்க அப்படின்னா கூட அந்த டைம் உங்களுக்கு ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அந்த பொண்ணு உங்களுக்கு நல்ல வகையில் அமையுவாங்க, அந்த கனவு அந்த ஆண் உங்களுக்கு நல்ல கணவர் அமைவாங்க அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறியை எடுத்துக்கலாம். இன்னும் ஆசீர்வாதம் வாங்குவது போல் கனவு வந்து அது ஒரு நல்ல சகுனமாக எடுத்துக்கலாம். கோவிலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி கனவு வந்துச்சுன்னா ஒரு நபர் ஒரு நபரிடம் அது கடவுள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி பலன். வயதான மூதாட்டி அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா அதுவும் நிறைஞ்ச நிறைய தெய்வத்துக்கிட்ட வாங்கின ஒரு பலன். குழந்தைக்கு காலில் ஆசீர்வாதம் வாங்குறது கூட ஒரு நல்ல சகுனம் தான், சரிங்களா? ஆசீர்வாதம் வாங்குறது நீங்கள் ஆசீர்வாதம் வாங்க போயிட்டு அவங்க அந்த ஆசீர்வாதம் பண்ணாமல் உங்களை கோவமாக விரட்டுறாங்க அப்படின்றப்ப அது ஒரு கெட்ட அறிகுறி. ஆசீர்வாதம் பண்ணாமல் போயிடறாங்கன்றப்ப அது வேறு அறிகுறி. நீங்கள் ஆசீர்வாதம் காலை விழுந்து காலை தொட்டிங்க, அவங்க எதுவுமே பண்ணாமல் திரும்பி போயிட்டே இருக்காங்க அப்படின்றப்போ அது கோவமாக இருக்கிறதுக்கான அறிகுறி. இது மாதிரி ஒரு ஒரு அறிகுறிகள் வந்து கனவுகள் மூலம் நமக்கு தென்படுங்க. எந்த அறிகுறி வந்தால் நல்லது, எந்த அறிகுறி வந்து கெட்டதுன்னு நினச்சிக்கோங்க. இது மாதிரி மனம் சங்கடப்படுற மாதிரி ஏதாவது ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு ஒரு டைம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, எல்லாமே சரியாயிடும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.